பூர்வம் அசோகவனம் அப்படிங்கிற கிராமத்துல பூபதி அப்படின்னு ஜமீன்தாரர் இருந்தாரு. அவருதான் அந்த ஊருக்கே பெரிய ஜமீன்தாரரு. அவரு எப்பவுமே தனக்கு கீழே வேலை செய்யறவங்க எப்பவுமே அவரோட காலுக்கு கீழே தான் இருக்கணும்னு அவரு நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. ஒரு நாள் பூபதி அவரோட வீட்டுக்கு வெளிய உக்காந்துக்கிட்டு வழியில போற வரவங்கள பாத்துக்கிட்டு இருந்தாரு. ஜனங்க பூபதி வீட்டுக்கிட்ட வந்த உடனே செருப்பு கழட்டி கையில பிடிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்த ஜமீன்தாரரு கர்வப்பட்டு தனக்கு கீழே வேலை செய்யற கிருஷ்ணய்யாவுகிட்ட, அது இந்த பூபதி வீட்டு முன்னாடி போகும்போது செருப்ப கையில பிடிச்சுக்கிட்டு தான் போனோம், செருப்ப காலுக்கு போட்டு நடக்க கூடாது. என்னங்க ஐயா, உங்க வீட்டுக்கிட்ட வரும்போது யாருமே செருப்பு போட மாட்டேங்கிறாங்க, ஏன் அப்படி? கோயில்ல கடவுள் எப்படியோ இந்த வீட்டுக்கு வரும்போது நீங்க கூட அப்படிதான். உங்க முன்னாடி, உங்க வீட்டு முன்னாடி, உங்க கண்ணுக்கு நேரா, உங்க எதிரில யாருமே செருப்ப போட்டுக்கிட்டு வரமாட்டேங்கிறாங்க ஐயா. இப்படி அந்த குமாஸ்தவான கிருஷ்ணய்யா பூபதிய புகழ்ந்துகிட்டு இருந்தாரு. அந்த பேச்ச கேட்டு பூபதி சந்தோஷப்பட்டாரு. சரி சரி, வெளிய போயிட்டு வரலாம், குதிரை வண்டிய ரெடி பண்ண சொல்லு. இப்படி பூபதி ஐயா வீட்டுக்கு போய் சீக்கிரமா ரெடி ஆனாரு. குமஸ்தா கிருஷ்ணய்யா குதிரை வண்டிக்கிட்ட வந்து இப்படி சொன்னாரு. டேய் சூரி, சீக்கிரமா குதிரை வண்டிய ரெடி பண்ணுடா, ஐயா வெளிய போறாராமா. அவரு வீட்டை விட்டு வெளிய வர்றதுக்குள்ள குதிரை வண்டிய ரெடி பண்ணி முன்னாடி கொண்டு வா. உனக்கு தெரியும்ல ஐயாவோட கோவம் எப்படின்னு. இப்படி குமாஸ்தா கிருஷ்ணய்யா வேலைக்காரங்கிட்ட சொன்னாரு. ஆ சரிங்க ஐயா, இப்பவே ரெடி பண்ணி கூட்டிட்டு வந்துடுறேன். சூரி சீக்கிரமா குதிரை வண்டிய ரெடி பண்ணி பங்களாக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தினா. ஜமீன்தாரரு நல்லபடியா ரெடியாகி குதிரை வண்டிக்கிட்ட வந்தாரு. சூரி, சீக்கிரமா வண்டிய எடு அப்படின்னு சொல்லி குதிரை வண்டியில கிளம்புனாங்க. பக்கத்துல கிருஷ்ணய்யா கூட அவர் பக்கத்திலேயே உக்காந்துகிட்டு இருந்தாரு. ஜமீன்தாரரோட வண்டி எதிரில வருது அப்படின்னு முன்னாடி வர ஜனங்க தள்ளி நின்னாங்க. அத பார்த்த பூபதி ஐயா ரொம்பவே சந்தோஷப்பட்டு, சூரி, வண்டிய ஆத்தங்கர ஓரத்துல இருந்து கொண்டு போ. சரிங்க ஐயா. அப்போ சூரி வண்டிய ஆத்தங்கர பக்கத்துக்கு திருப்பினா. இப்படி அந்த வண்டி ஆத்தங்கர ஓரத்துல போய்கிட்டு இருக்கும்போது ஒரு பெரியவரு அந்த குளத்துல இருந்து தண்ணி குடிச்சுக்கிட்டு இருந்தாரு. அத பார்த்த ஜமீன்தாரர் ஐயா கோவமா, சூரி, வண்டிய நிறுத்து. ஒரு கீழ் ஜாதிக்காரன் தண்ணியில இறங்கி என்னோட தண்ணிய குடிக்கிறானா, அவனுக்கு எவ்வளவு தைரியம். ஜமீன்தாரரு வண்டியில இருந்து கீழே இறங்கி ஆத்தங்கரைக்கு போய், ஏண்டா உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா என்னோட குளம்னு தெரிஞ்சே அதுல இறங்கி நீ தண்ணிய குடிப்ப, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும்டா.
அப்படின்னு அந்த வயசானவரை பார்த்து திட்டும்போது அந்த வயசானவரு, ஐயா என்ன மன்னிச்சிடுங்க ஐயா, ரொம்ப தாகமா இருந்ததுனாலதான் தண்ணிய குடிச்சிட்டேன். உங்களுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு என் குளம்தான் கிடைச்சதா? உங்களுக்காக தனியா குளம் இருக்குல்ல, அங்க போய் குடிக்கணும்டா, இங்க இல்ல. உன்னால இந்த தண்ணி முழுக்க கெட்டு போச்சு அப்படின்னு அவன் மேல கோவப்பட்டுக்கிட்டு இருந்தான். அப்போ அந்த வயசானவரு பயந்துகிட்டு, ஐயா ஐயா, மனுஷனை சுத்தம் பண்ற தண்ணி எப்படிங்க ஐயா கெட்டு போகும்? ஏதோ தெரியாம தண்ணி குடிச்சிட்ட, என்ன மன்னிச்சிடுங்க ஐயா அப்படின்னு அந்த வயசானவரு பூபதி ஐயா கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கும்போது, என்னடா என் குளத்துல இறங்கி தண்ணி குடிச்சதும் இல்லாம என் பேச்சுக்கு எதிர் பேச்சு பேசுறியா? டே சூரி, இவன் கைக்கு கயிறு கட்டி நம்ம வண்டி பின்னாடி விடுறா, இவனோட திமிர நான் அடக்குறேன் அப்படின்னு சொன்னான். பாவம் அந்த வயசானவரு எவ்வளவுதான் கேட்டுக்கிட்டாலும் பூபதி அவரை விடவே இல்ல. இப்படி பூபதி அந்த வயசானவரு கைக்கு கயிறை கட்டி தன்னோட பங்களாவுக்கு கூட்டிட்டு போனான். இவன் நம்ம தண்ணியில இறங்கி தண்ணி குடிச்சால அதுக்கு பதிலா நம்ம வீட்ல 4 நாள் நம்மளுக்கு கீழே வேலை செய்யணும். இல்லனா இவன் என்கிட்ட இருந்து 4 சவுக்கடிய வாங்கணும். இவனுக்கு புத்தி வரணும்னா நான் இப்படிதான் செய்யணும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த வயசானவரு, ஐயா ஐயா, நீங்க சொல்ற மாதிரி நான் உங்ககிட்டயே கஷ்டப்பட்டு உங்க காலுக்கு கீழே வேலை செய்யறேன். ஆனா என்னோட வயசு அப்படி, என்னால செய்ய முடியாது, நான் செத்தே போயிடுவேங்க ஐயா. விஷயம் ஊருக்குள்ள தெரிஞ்சிச்சுன்னா என்னோட பசங்களுக்கு அவமானம். ஆனா 4 சவுக்கடி கொடுங்க ஐயா. இப்படி அந்த வயசானவரு பூபதிய பார்த்து சொன்ன உடனே பூபதிக்கு மறுபடியும் கோவம் அதிகமாயிடுச்சு. இப்படி அங்கே இருந்து சவுக்கை எடுத்து பூபதி அந்த வயசானவரை அடிச்சா. அடிச்சு அடிச்சு ஜமீன்தாரரு ரொம்பவே சோர்வாயி, டே சூரி வாடா இங்க, இந்த கிழவன் உடம்புல இருந்து ரத்தம் வர வரைக்கும் அடிடா அப்படின்னு சூரிகிட்ட கொடுத்தாங்க. சூரியும் கஷ்டப்பட்டுக்கிட்டு பயத்தோட வயசானவரை அடிச்சான். இப்படி அந்த ஜமீன்தாரரு அந்த கிராமத்துல இருக்கிற ஜனங்களுக்கு ரொம்பவே சித்திர இம்சைய கொடுத்துக்கிட்டு இருந்தான். ஜமீன்தாரரான பூபதிக்கு அவரோட மகனான ராமு அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். ராமு என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாம எல்லாத்தையும் செஞ்சு கொடுப்பான். இப்படி நாட்கள் போச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் வேணும் வேணும்னு ராமு குதிரை வண்டியில போவாம ரோட்ல நடந்து போகும்போது வெயில தாங்க முடியாம கீழே விழுந்துட்டான். அந்த நேரத்துல கிரின்னு ஒருத்தன் ராமுவை பார்த்து அவங்களோட குளத்துல இருந்து தண்ணிய கொண்டு வந்து ராமு மேல போட்டான். ராமு எந்திரிச்சு கண்ணை திறந்த உடனே, ராமையா, முதல்ல இந்த தண்ணிய குடிங்க. கீழ் ஜாதிக்காரங்க குடிக்கிற அந்த தண்ணிய எடுத்து ராமுக்கு கொடுத்தப்போ ராமு அந்த தண்ணிய குடிச்சான். இப்படி தண்ணிய குடிச்சு ராமு வீட்டுக்கு போய் தன்னோட அப்பா கிட்ட நடந்த விஷயத்த பத்தி சொன்னான். பூபதி கோவப்பட்டு ஊருக்குள்ள வந்து ஜனங்களை நிக்க வச்சு, என்னடா நீங்க குடிக்கிற இந்த கீழ் ஜாதி தண்ணிய என் பையனுக்கு குடுத்தீங்களா? அப்போ நீங்க குடிக்கிற எச்ச தண்ணிய என் பையன் குடிக்கணுமா? இதுக்கு உங்களுக்கு தண்டனை என்னன்னு தெரியுமா? அப்படி சொல்லி பூபதி அவங்க குடிக்கிற தண்ணியில போய் கை கால் மூஞ்ச கழுவுனா. இப்ப போய் அந்த தண்ணிய குடிங்கடா, நான் கால் கழுவுன தண்ணி உங்க தொண்டையில இறங்கட்டும். இந்த தடவை போனா போகுதுன்னு இதோட விட்டுட்டேன். இன்னொரு தடவை இப்படி நடந்துச்சுன்னா உயிரோட விட மாட்டேன். இதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் என் காலை கழுவி அந்த தண்ணிய கொண்டு வந்து இந்த ஆத்துல ஊத்தி அதுக்கப்புறம் அந்த தண்ணிய நீங்க குடிக்கணும். அப்படி பண்ணலனா இந்த ஜமீன்தாரர் பூபதி பத்தி தெரியும்ல. அப்படி பூபதி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போனதுக்கு அப்புறம் ஒவ்வொரு நாளும் ஜனங்க அவங்க குடிக்கிற தண்ணிய கொண்டு வந்து பூபதியோட காலை கழுவி மறுபடியும் அந்த தண்ணிய கொண்டு போய் ஆத்துலயே ஊத்தி அதே தண்ணிய ஊரு ஜனங்க குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்படி ஜமீன்தாரரு கீழ் ஜாதிக்காரங்களை ரொம்பவே கஷ்டப்படுத்தி அதுல சந்தோஷத்தை அனுபவிச்சான். இப்படி நாட்கள் போக போக ஜமீன்தாரரோட தண்ணி வத்தி போச்சு. டேய், என்னோட குளத்துல தண்ணி வத்தி போச்சு. ஊருக்குள்ள இருக்கிற ஆம்பளைங்க எல்லாருமே வந்து என்னோட குளத்துல இருந்து மண்ணை எடுக்கணும் அப்படின்னு காசு கொடுக்காம ஜனங்களை வந்து வேலை செய்ய சொன்னான். இருந்தாலும் ஜனங்க அவனுக்கு பயந்துகிட்டு எல்லாருமே வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. எவ்வளவுதான் மண்ணு எடுத்தாலும் அங்க தண்ணி வரவே இல்ல. தண்ணி வராம வராம அப்படியே கொஞ்ச நாள்ல ஜமீன்தாரரோட குளத்துல தண்ணி சுத்தமா வத்தி போய் மண்ணு மட்டும்தான் இருந்துச்சு. இப்படி ஜமீன்தாரருக்கும் அவங்க வீட்டுல இருக்கிற ஜனங்களுக்கும் குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாம போச்சு. அப்பா, அப்பா, எனக்கு ரொம்ப தாகமா இருக்குப்பா. இப்படி ஜமீன்தாரரோட பையன் அழுந்துகிட்டே இருந்தான். இப்படி அவனுக்கு அழுந்து அழுந்து எக்கிலு கூட வந்துருச்சு. அவன் அழுந்துகிட்டே, ஐயோ, இப்ப நான் என்ன பண்றது? என் பையன் தண்ணி இல்லாம ரொம்பவே கஷ்டப்படுறான். இந்த பக்கம் எங்களோட குளத்துல தண்ணி கூட இல்ல, என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அங்க குமாஸ்தா கிருஷ்ணய்யா வந்தான். ஐயா, நீங்க தப்பு நினைக்கலனா நான் ஒரு விஷயத்த சொல்றேங்க ஐயா. உங்க பையன் தண்ணிக்காக ரொம்பவே கஷ்டப்படுறாரு. நீங்க அந்த கூலி ஜனங்க குடிக்கிற தண்ணிய கொண்டு வந்து உங்க பையனுக்கு கொடுங்க ஐயா. என்ன சொல்ற கிருஷ்ணய்யா? என் பையன் அவங்க குடிக்கிற தண்ணிய குடிக்கணுமா?
இன்னொரு தடவை அந்த வாயிலிருந்து அந்த வார்த்தை வந்துச்சுன்னா நாக்க வெட்டி போட்டுருவேன். இப்படியே 2 நாள் ஆயிடுச்சு. ராமுக்கு குடிக்க தண்ணி இல்லாம ராமு படுத்த படுக்கையா மாறிட்டான். ஜமீன்தாரரான பூபதி தன்னோட பையனை அந்த நிலைமையில பார்த்து, ஐயோ இப்ப நான் என்ன பண்றது? என் பையன் என் கண்ணு முன்னாடியே சாவுற மாதிரி இருக்கிறானே. இனிமே நான் நேரத்தை வீணாக்க கூடாது. உடனே கூலி ஜனங்க குடிக்கிற அந்த தண்ணிய கொண்டு வரணும். இப்படி யோசிச்சு கீழ் ஜனங்க குடிக்கிற தண்ணிய கொண்டு வந்து தன்னோட பையனுக்கு கொடுத்து அவனோட உயிரை காப்பாத்தினாரு. இப்படி அன்னையிலிருந்து பூபதி கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா மாற்றம் வந்து எல்லாரையுமே சரிசமமா பார்க்க ஆரம்பிச்சான். இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட சந்திக்கலாம்.
ராசிபுரங்கிற ஊர்ல சீதையா, கௌசல்யா அப்படிங்கிற ஒரு தம்பதி வாழ்ந்து வந்தாங்க. அவங்களுக்கு ரெண்டு பசங்க இருந்தாங்க. அவங்களோட பேரு ரகுபதி, ராகவன். சீதையா ஒரு கடையில வேலை பாக்குறாரு. அந்த கடையோட எஜமானர் கடைய அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு வெளியில வேலைய பார்க்க போயிட்டு இருந்தாரு. அந்த ஓனருக்கு சீதையா மேல அதீத நம்பிக்கை. ஒரு நாள் சீதையா அந்த கடைக்கு லீவ் போட்டு குழந்தைங்கள பட்டணத்துக்கு கூட்டிட்டு போகணும்னு நினைச்சாரு.
கௌசல்யா, இன்னைக்கு நான் கடைக்கு லீவு போட்டேன். குழந்தைங்கள கூட்டிக்கிட்டு பட்டணத்துக்கு போலான் இருக்கேன்.
என்னங்க இது, ரொம்ப நாள் கழிச்சு நீங்க குழந்தைங்கள பட்டணத்துக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்றீங்க?
குழந்தைங்க ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டே தாம்மா இருந்துட்டு இருக்காங்க. ஆனா கடையில லீவ் போட முடியல, கூட்டிக்கிட்டும் போக முடியல.
ரகுபதி, ராகவா, வேகமா ரெடியாகுங்க. அப்பா உங்கள பட்டணத்துக்கு கூட்டிட்டு போப் போறாராம். கொஞ்ச நேரம் கழிச்சு சீதையா ரகுபதியையும் ராகவியும் கூப்பிட்டுக்கிட்டு பட்டணத்துக்கு போகறதுக்கு நடக்க ஆரம்பிச்சாங்க.
அப்பா, எனக்கு ரொம்ப தாகமா இருக்குப்பா. போற வழியில ஒரு சின்ன கிணறு இருக்கு. அங்க நின்னு தண்ணி குடிக்கலாம் என்ன?
சரிங்கப்பா. மூணு பேரும் கிணத்துக்கிட்ட வந்து தண்ணி குடிச்சாங்க. அப்போ ராகவன் ஏதோ மின்னிக்கிட்டு இருக்கேன்னு பார்த்தான். அப்பா, அங்க ஏதோ மின்னுது பாருங்களேன்.
மின்னிக்கிட்டு இருக்கு, ஆமா. அதை எடு, என்னன்னு பாப்போம்.
சரிங்கப்பா.
இது தங்க மோதிரம்.
தங்க மோதிரமா? ஆமாப்பா, இது தங்க மோதிரம்தான்.
பாவம், யாரோ இங்க விட்டுட்டு இருக்காங்க. யாராவது கேட்டாங்கன்னா கொடுத்துடலாம்.
எதுக்குப்பா? நமக்கு கிடைச்ச பொருள் நம்மது தானே.
தப்புடாப்பா, நமக்கு சொந்தமில்லாத பொருளை எடுத்துக்க கூடாது.
நமக்கு தானேப்பா இது கிடைச்சது, அப்ப இது நமக்கு தானே சொந்தம். அப்பா சொல்றது நிஜம்தான் ராகவா. நம்ம கஷ்டப்பட்டு சம்பாரிச்சாதான் நம்மள்தாகும். இப்படி கீழே கிடக்கறதெல்லாம் நம்மளது இல்லடா.
சரியா சொன்னடா ரகுபதி.
இப்ப மோதிரத்தை தேடி வர்றவங்க இது அவங்களதுதாங்கிறத எப்படி நம்ம நம்புறது?
நம்ம கேட்க போற சில கேள்விகளுக்கு அவங்க பதில் சொன்னா சரியா போயிடுது.
அதுக்குள்ள ஒரு ஆள் அங்க வந்து எதையோ தேடிக்கிட்டு இருந்தாரு.
என்னங்க ஏதோ தேடிட்டு இருக்கீங்க? என் பேரு ஜலபதிங்க. நான் பக்கத்து கிராமத்துல இருந்து வரேங்க. சரி, இங்க என்ன தேடிட்டு இருக்கீங்க? என்னோட தங்க மோதிரத்த தொலைச்சுட்டேங்க. பட்டணத்துக்கு போய் இந்த பக்கம் வரும்போது தண்ணி தாகமா இருக்கேன்னு இங்க நின்னு தண்ணி குடிச்சேன். இங்க எங்கேயோ தவற விட்டுட்டு இருக்கறேங்க. அப்படியா? அது எப்படி இருக்கும்னு சொல்லுங்க. என்னால முடிஞ்ச உதவிய நான் உங்களுக்கு செய்யறேன். அந்த மோதிரம் நீலக்கல்லால ஆயிருக்கும். அது என் மாமியார் எனக்கு கொடுத்த மோதிரம். அந்த மோதிரம் இல்லாம வீட்டுக்கு போனா என் பொண்டாட்டி என்ன வீட்ட விட்டு தொரத்திருவா. அப்படின்னா ரொம்ப நாளா மோதிரத்த போட்டுக்கிட்டு இருந்தீங்கல்ல, அது மூலமா உங்க விரல்ல அதுக்கான அச்சு இருக்கணுமே. ஆமாங்க, பாருங்க, நடு விரல்ல அச்சு இருக்கா? ஆமா, அது எத்தனை கிராம் இருக்கும்னு நினைக்கிறீங்க? 5 கிராம் வெயிட்டுங்க அது. இதுதான் உங்க மோதிரமான்னு பாருங்க. ஆமாங்க, இதுதான், இதுதான் என் மோதிரம். உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுங்க? உங்க உதவிய நான் மறக்கவே மாட்டேன்.
மோதிரத்தை பார்த்த ஜலபதி ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. ரொம்ப சந்தோஷப்பட்டு குதூகலமா அந்த இடத்த விட்டு போனாரு.
பாத்தீங்களாப்பா, எவ்ளோ சந்தோஷமா போறாருன்னு. அதுக்கு தான் நேர்மையா இருந்தா என்னைக்கும் அது நம்மள பாதுகாக்கும்.
குழந்தைங்கள பட்டணத்துக்கு கூட்டிக்கிட்டு போய் அவங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து ஊர் முழுக்க திரிஞ்சாங்க. ராட்டினம், பல்லாக்கு இப்படி நிறைய விளையாட்டுகளை விளையாடி ராத்திரி ஆனதும் மறுபடியும் வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்து ராகவன் நடந்த எல்லாத்தையும் அம்மா கிட்ட சொன்னான்.
அம்மா, இன்னைக்கு நாங்க ஆரஞ்சு மிட்டாய் சாப்பிட்டோம். ரங்கராட்டினத்துல ஏறினோம். இன்னும் நிறைய செஞ்சோம் தெரியுமா?
அப்படியா, ரொம்ப சந்தோஷம்டா கண்ணா.
அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நாங்க பட்டணம் போகும்போது வழியில எங்களுக்கு தாகமா இருந்ததேன்னு தண்ணி குடிக்கிறதுக்காக கிணத்துக்கிட்ட போனோமா, அங்க ஒரு தங்க மோதிரம் இருந்தது.
தங்க மோதிரமா? யாரோடது?
யாருதோ தெரியாதுமா, ஆனா நமக்கு கிடைச்ச பொருள் நம்மளோடது தானே.
தப்புடா கண்ணா, நம்ம சம்பாரிக்கிறது தான் நமக்கு சொந்தமாகும். அடுத்தவங்க பொருள் நமக்கு வேண்டாம். அப்பா கூட இதே தான் சொன்னாரு.
சரி சரி, நாங்க பட்டணத்துக்கு போயிட்டு வந்தத இப்பவே நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்ல போறேன்.
கௌசல்யாவும் சீதையாவும் ராகவன் ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்கான்னு குழப்பப்பட்டாங்க. ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஒருவேளை ரகுபதி முன்னாடி அவனை திட்டினா அவங்களுக்குள்ள பாகுபாடு வந்துற போதுன்னு நினைச்சாங்க. ரகுபதியும் அந்த இடத்த விட்டு போயிட்டான். என்னங்க இது, நம்ம ராகவன் இப்படி பேசிக்கிட்டு இருக்கான்?
நான் கூட வழியில இதே மாதிரி தான் யோசிச்சேன் கௌசல்யா.
என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்ம ராகவனை உட்கார வச்சு சொல்லணுங்க.
சரியா சொன்னம்மா.
ஒரு நாள் ஸ்கூல்ல அவங்க தமிழ் வாத்தியார் பாடம் சொல்லிக் கொடுத்தாரு. அதுல ஒரு நீதி பாடம் இருந்தது.
தருமம் நம்ம தலை காக்கும். தர்மத்தை நம்ம காப்பாத்துனா அந்த தர்மம் என்னைக்கும் நம்மள காக்கும்.
அப்படின்னு சொல்லி பாடம் எடுத்துக்கிட்டே இருந்தாரு. இது எல்லாமே ராகவன ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணுச்சு. அவன் ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சான். நம்ம நல்லபடியா இருந்தா மக்களும் நம்ம கிட்ட நல்லா நடந்துக்குவாங்களா அப்படின்னு அவனுக்கு யோசனை வந்தது. ரகுபதிக்கும் ராகவனுக்கும் லீவ் விட்டாங்க. லீவு கிடைக்கும் போதெல்லாம் தன்னோட அப்பா வேலை செய்யற கடைக்கு போய் உதவி செய்யறது அவங்களோட பழக்கம். அப்ப அந்த கடை முதலாளி அவங்களுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்து அவங்கள நல்லா பாத்துப்பாரு. ஒரு நாள் ரகுபதியும் ராகவனும் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது முதலாளி வந்து அவங்க கிட்ட,
ராகவா, இந்த பணத்தை கொண்டு போய் அம்மா கிட்ட கொடு. அவங்க ஏதோ கல்யாணத்துக்கு போறாங்களாம். ஐயா, அவன் சின்ன புள்ளையா, அவன் கையில பணத்தை கொடுக்குறீங்களே. நான் இங்க தானையா இருக்கேன், நான் வேணா போய் கொடுத்துட்டு வரேன். வேண்டாம்பா, கடைக்கு நிறைய பேர் வந்து பொருளை வாங்கறதுக்கு நிக்கிறாங்கல்ல, நீ போக வேண்டாம், இவனே போட்டும், போயிட்டு வரட்டும். நம்ம ஊரு பரவாயில்ல சீத்தையா, எல்லாரும் நல்லவங்க தான். அதுக்கு இல்லங்கய்யா. வேற எதுவும் பேசாத, வேலைய பாரு. அப்படின்னா ரகுபதி ராகவன் ரெண்டு பேரையும் அனுப்புங்கய்யா. கடையில இன்னைக்கு அந்த சின்ன பையன் நின்னுட்டான் இல்லையா, அத மறந்துட்டியா? ரகுபதியையும் அவனோட அனுப்பி வச்சா கடையில யாரு வேலை செய்வா? ஆட்கள் நிறைய பேர் வராங்க. சரிங்க ஐயா. இந்தா எடுத்துக்கோ ராகவா, கொண்டு போய் அம்மா கிட்ட கொடுத்துரு.
சரிங்க முதலாளி.
ராகவன் பணத்தை எடுத்துட்டு போயிட்டு இருக்கும்போது வழியில அவனுக்கு பசியா இருக்கிற மாதிரி இருந்தது. உடனே போற வழியில பைசா கொடுத்து ஏதாவது வாங்கணும்னு நினைச்சு ஒரு சின்ன கடைக்கு வந்து உட்கார்ந்து சாப்பிட ஆரம்பிச்சான். கையில இருக்க காசு இடைஞ்சலா இருக்கேன்னு அதை கீழ இறக்கி வச்சான். அப்போ டேபிள் மேல வச்ச பணத்தை மறந்து போய் நடந்து போனான். இப்படியே கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் ராகவனோட ஃப்ரெண்டு நின்னுட்டு இருந்தான். அவனோட நின்னுக்கிட்டு ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தான். இன்னும் கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வந்தது, ஐயையோ, கையில இருந்த பணத்தை காணோமே, அம்மாக்கு அந்த பணத்தை கொடுத்தாகணுமே. ரொம்ப நேரம் தேடினான், பணம் எங்கேயும் கிடைக்கல. எங்க வச்சோங்கறத கூட மறந்து போயிட்டான். உடனே கடைக்கு வந்து தன்னோட அப்பா கிட்டயும் முதலாளி கிட்டயும் விஷயத்த சொன்னான்.
அப்பா, முதலாளி. என்னாச்சுடா, ஏன் இவ்ளோ டென்ஷனா இருக்க?
அப்பா, பணத்தை அம்மா கிட்ட குடுக்கல.
ஏன், என்ன ஆச்சு?
பணத்தை தொலைச்சிட்டேன்ப்பா.
பணத்தை எங்கடா போட்ட? உன்னை அனுப்பி ரொம்ப நேரம் ஆச்சு, இவ்ளோ நேரம் என்ன பண்ண?
நான் இங்க இருந்து கிளம்பி போனேனா, பசி எடுத்துச்சா, ஒரு கடையில உட்காந்து சாப்பிட்டேனா, என் ஃப்ரெண்டு ராஜுவ பார்த்தனா, அவன்கிட்ட பேசிட்டு இருந்தேனா, அப்புறம் தான் பார்த்தேன் கையில பணம் இல்ல.
அப்படின்னா திரும்ப போய் தேடலையா நீ? எங்கேயாவது விழுந்திருக்கான்னு பாத்தியா?
பார்த்தேன்ப்பா, ரொம்ப தேடனேன், எங்கேயும் பணத்தை காணோம்.
குடுத்த ஒரு வேலைய கூட சரியா செய்யல. போயும் போயும் உன்கிட்ட பணத்த குடுத்தேன் பாரு. அம்மா கிட்ட பணத்த குடுக்கணும்னு சொன்னா பசி எடுக்குதுன்னு கத விட்டுக்கிட்டு இருக்க. கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா?
முதலாளி கடாமுடான்னு திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அவர் திட்டுனது எல்லாம் கேட்டதும் ராகவன் அழ ஆரம்பிச்சிட்டான். நிறைய பணத்தை கொடுத்து அனுப்புனதால முதலாளிக்கு அது ரொம்பவே டென்ஷன் ஆச்சு.
என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. எப்படியாவது பணத்த திருப்பிக் குடுங்க.
அப்படின்னு சொன்னாரு.
கடைய மூடிட்டு அவங்கவங்க போனாங்க. யாரோட முகமும் அப்போ சரியில்ல. வீட்டுக்கு வந்ததும் சீதையா கௌசல்யாக்கு விஷயத்தையெல்லாம் சொன்னாரு. எல்லாரும் உட்கார்ந்து வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. என்னங்க இது, ஏற்கனவே கஷ்டத்துல இருக்கோம், இந்த நேரத்துல இப்படி நடந்துருச்சே.
என்ன பண்றது? இவன் ஒரு சின்ன பையன். முதலாளி கிட்ட நான் அப்பவே சொன்னேன், பணத்த நானே கொண்டு போறேங்க.
சொன்னீங்களா? சொல்லியும் கூட அவரு இவனதான் அனுப்புனாரா?
கடை பையன் இன்னிக்கு வரல, கடையில நிறைய பேர் வராங்க அப்படின்னு இவன அனுப்புனாரு.
அவனே சின்ன குழந்தை, இப்ப என்னங்க பண்றது?
என்ன பண்றது? நாளைக்கு காலங்காத்தாலேயே பணத்த கேட்டு வருவாரு.
ஐயோ கடவுளே, அவ்ளோ பணத்த இப்ப உடனடியா எப்படி ஏற்பாடு பண்றது அப்படின்னு நினைச்சு ராத்திரி முழுக்க தூங்காம இருந்தாங்க அந்த குடும்பத்த சேர்ந்தவங்க. முதலாளி வீட்டுக்கு போயிட்டு தான் சொன்ன வார்த்தைய நினைச்சு கவலைப்பட்டாரு.
நாளைக்கு காலையில எப்படியாவது சீதையா கிட்ட மன்னிப்பு கேட்டுடணும். தப்பு என்னது? அவன் சொல்லியும் நான் தானே அவன அனுப்புனேன். நான் தான் தப்பு செஞ்சுட்டேன். அவன் சின்ன புள்ள.
அன்னைக்கு ராத்திரி முழுக்க அவருக்கு தூக்கமே வரல. அவர் சொன்ன வார்த்தைகளை நினைச்சு நினைச்சு கவலைப்பட்டாரு. சீதையா காலையிலே எழுந்திருச்சு எல்லா வேலையும் முடிச்சிட்டு கடைக்கு கிளம்பி போய்கிட்டு இருந்தாரு. குழந்தைங்க பயத்துல நடுங்கிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள ராகவன் எந்த கடையில உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தானோ அந்த கடை முதலாளி வந்தாரு.
சீதையா, சீதையா! என்ன ரமேஷ், என்ன விஷயம்? இந்த பக்கம் வந்திருக்க? உன் பையன் ராகவன் பசிக்குதுன்னு சொல்லி என் கடையில உட்கார்ந்து ரெண்டு சமோசா சாப்பிட்டான். அப்படியா? சரி சரி, பணம் கொடுத்தானா? இல்லன்னா பணத்தை கொடுக்கவும் மறந்துட்டு வந்துட்டானா? இல்லங்க சீதையா, பணத்தை எல்லாம் கொடுத்துட்டான். என் கடையில அவன் இந்த பையன் மறந்துட்டான். அப்படியா? ரொம்ப நல்லது. ராத்திரியே கொண்டு வரணும்னு நினைச்சேன். ஆனா கடைய மூடிட்டு வீட்டுக்கு போக லேட் ஆயிடுச்சு. அதான் இப்ப வரேன். இதுதான் அந்த பையா? ஆமா, இதுதான். ரொம்ப ரொம்ப நன்றி. முதலாளியோட பணம் இதுல இருக்கு. ஐயோ, சின்ன புள்ள இல்லையா? கடையில மறந்து வச்சுட்டு போயிட்டான். ராத்திரியே குடுத்துருக்கணும். சீதையா, தப்பு நடந்துருச்சு, தப்பா நினைச்சுக்காதீங்க. ஐயோ, நீங்க திருப்பி கொண்டு வந்து இப்படி கொடுத்ததே சந்தோஷம். சரிங்க, நான் போயிட்டு வரேன். கடை திறக்கிற நேரமாச்சு.
யாருங்க வந்தது?
அதான் அந்த ரமேஷ், கடைசி முக்குல கடை இருக்கே அந்த ரமேஷ்.
எதுக்காகங்க வந்தாரு?
நம்ம ராகவன் அவன் கடையில தான் சமோசா சாப்பிட்டு பைய விட்டுட்டு வந்திருக்கான். திருப்பி கொடுத்திருக்காரு.
கடவுளே, நல்ல வேளை போன பணம் நமக்கு கிடைச்சிருச்சு. சரின்னு சொல்லிட்டு கடைக்கு கிளம்பி போனாரு சீதையா. ஆனா சீதையாக்கு முன்னாடியே வந்து கடைய திறந்துட்டு உட்கார்ந்திருந்தாரு முதலாளி. முதலாளிய பயந்துகிட்டே பார்த்தாரு. அங்க முதலாளியோ சீதையாவை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாரு.
என்னங்கய்யா இது, நீங்களே வந்து கடைய திறந்துட்டீங்க? என்ன மன்னிச்சிரு சீத்தையா. பணம் போயிடுச்சுங்கிற கவலையில உன்னை நேத்திக்கு நான் ஏதேதோ சொல்லி பேசிட்டேன். தப்பு என்னோடது இல்லையா? ஒரு சின்ன புள்ளைகிட்ட அவ்வளோ பணத்தை கொடுத்துருக்க கூடாது. அது சரி கிடையாது. ஐயா, நீங்க அவ்வளோ கவலைப்பட வேண்டாம். பணம் கிடைச்சிருச்சுங்க. என் பையன் அந்த தெரு முக்குல இருக்கிற கடையில உட்காந்து சாப்பிடும்போது இதை விட்டுட்டு இருக்கான். அப்படியா, பணம் கிடைச்சிருச்சா? ஆமாங்க, விடிஞ்சதும் கடைக்காரன் பணத்தை கொண்டு வந்து கொடுத்தான். அடடே, நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன். தேவையில்லாம பல பேச்சு பேசிட்டேனே. நான் சொன்ன வார்த்தைகளை திருப்பி அள்ள முடியாது. அதுக்கு தான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கிற சீத்தையா. இன்னைக்கு வீட்டுக்கு போய் நீ ஓய்வெடுத்துக்கோ. நான் இன்னைக்கு கடை பையனை வச்சு கடையை நாங்க இன்னைக்கு பாத்துக்கிறோம்பா.
சரின்னு சொல்லி வீட்டுக்கு போனாரு. வீட்டுக்கு போனதும் கடையில நடந்த எல்லாத்தையும் குழந்தைகிட்டயும் கௌசல்யா கிட்டயும் சொன்னாரு.
பாத்தியா ராகவா, நம்ம நேர்மையா இருந்தா நம்மள அது என்னைக்குமே காப்பாத்தும். ஞாபகம் இருக்கா, அன்னைக்கு நீ சொன்னல்ல, நமக்கு கிடைச்ச மோதிரம் நம்மளது தானேன்னு, நம்ம ஏன் அவங்களுக்கு கொடுக்கணும்னு கேட்டியே. ரமேஷும் அதே மாதிரி யோசிச்சிருந்தா இன்னைக்கு அந்த பணம் நமக்கு கிடைச்சிருக்குமா? நம்ம நேர்மையா இருந்ததுனால தான் கடவுளே நேர்ல வந்த மாதிரி ரமேஷ் மூலமா நம்மள வந்து காப்பாத்திருக்காரு.
இன்னையில இருந்து நான் என்னைக்கும் சுயநலமா யோசிக்க மாட்டேன்ப்பா. முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் உதவி செய்வேன். என்ன மன்னிச்சிருங்கப்பா.
சீதையா கௌசல்யா கண்கள் ஆனந்த கண்ணீரால பெருக்கெடுத்தது. இது இன்னைக்கு ஸ்டோரி. இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன்.